ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி அதற்குரிய பொருள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம ஆ, ஆ இந்த இரண்டு எழுத்துக்குரிய பொருட்கள் எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம இ, ஈ இந்த இரண்டு எழுத்துக்களுக்குரிய பொருளை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஈ அப்படின்றது அண்மை சுட்டு, ஈனா இங்கே, ஈனா இவன், ஈன்றது அன்பு. இது ரொம்ப முக்கியம். ஈனா அன்பு, ஈன்றது விகுதி, அ ஈ எல்லாமே வந்து விகுதி. இகழ்ச்சி அப்படின்றது ஈ. ஈன்ற ஒரு எழுத்துக்குரிய பொருள் தான் இகழ்ச்சி, விகுதி, அன்பு, இவன், இங்கே, அண்மை சுட்டு. இதில் வந்து அன்பும் இகழ்ச்சியும் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். பாருங்கள், ஈ ஈன்ற எழுத்துக்குரிய ஈன்ற ஒரு எழுத்துக்குரிய பொருளை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஈனா அம்பு, அம்பு அப்புறம் வில்லு, இந்திரவில் முடிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் சிறு பறவை, நரி, பாம்பு, பூச்சி. ஈன்றது பூச்சி அப்படின்னு தெரியும். கொக்கு, குகை, அழிவு, தாமரை இதழ், வண்டு, தேனி, தேனி, தேன், கொடு, திருமகள், நாமகள், பார்வதி. இது எல்லாமே ஈ அப்படின்ற ஒரு எழுத்துக்குரிய பொருட்கள். பாருங்க, ஈனா அம்பு, இந்திரவில், சிறு பறவை, நரி, பாம்பு, பூச்சி, கொக்கு, குகை, அழிவு. தாமரை இதழ், வண்டு, தேனி, தேன். தாமரை இதழ், வண்டு, தேனி, தேன் கொடு. ஸோ இது மட்டும் அப்படி தனியாக படிச்சுக்கோங்க. தாமரை இதழ், வண்டு, தேனி, தேன் கொடு, திருமகள், நாமகள், பார்வதி. அம்பு, இந்திரவில், சிறு பறவை, நரி, பாம்பு, பூச்சி, கொக்கு, குகை, அழிவு. அதுக்கப்புறம் தாமரை இதழ், வண்டு, தேனி, தேன் கொடு, திருமகள், நாமகள், பார்வதி. ஸோ இதில் வந்து நிறைய வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஈனா பாம்புனாலும் ஈ, கொக்கு, குகை, இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நிறைய இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ப்ரீவியஸாக உள்ள வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.